சார் அது எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் ஒரு சுருக்கமாக சொன்னால் எல்லாரும் கணவனே கண் கண்ட தெய்வம் பாங்க. என்னை பொறுத்த மட்டும் மனைவியே கண் கண்ட தெய்வம் தான் நான் சொல்லுவேன் சார். அதுதான் சார் உண்மை சார். ஏனென்றால் பல வகையில் எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையில் எல்லாத்துலையும் கை கொடுத்துருக்காங்க சார் அவங்க. எனக்கு எவ்வளோ இழப்புகள் வரும்போது கூட, நஷ்டங்கள் தொழில் ரீதியாகவும் மற்ற ரீதியாக வரும்போது கூட கவலைப்படலை. இவ்வளோ ஏன் சார் இது பார்த்து கட்டினது தான் சார் கல்யாண மண்டபம். நாங்கள் அரசியலுக்கு வரும்போது நான் சொன்னேன், கல்யாண மண்டபம், கல்லூரி இதெல்லாம் பாதிக்கப்படும், நம்மளுடைய வருமானம் எது எல்லாத்தையுமே நான் சொல்லி வருமான வரி சொல்லும் கொண்டு வருவாங்க, பரவாயில்லைங்க பார்த்துக்கணும். ஏன் அந்த எண்ணம் இருந்துச்சு? அவங்க ஏற்கனவே கிராமத்துலேருந்து வந்ததுனால அவங்களுக்கு அந்த ஒரு எண்ணம். அது பார்த்து அந்த கட்டின கல்யாண மண்டபம் இன்னைக்கு இடிச்சாங்க. ஆனால் அரசாங்கம் கொடுத்து எட்டு கோடி ரூபா, அதோட வேல்யூ வந்து எழுபது கோடி ரூபா சார். நான் அறுபது கோடி இழந்து தான் இருக்கேன். அப்போ நான் சாதாரண மனுஷன் இருந்தால் கூட பொது சொத்து போகட்டும் நான் முதலே சொல்லிட்டேன். டிஆர் பாலு ஏன்னு கேட்டதுனால தான் நாங்கள் திரும்ப கேட்டோம், மாற்று பிளான் கொடுங்கனால தான் இவ்வளோ பிரச்சனையாச்சு. ஸோ அது மாதிரி என்னுடைய மனைவி எல்லாத்துலையும் இவ்வளோலாம் இழந்தும், நான் தான் சொல்கிறேன், ஒரு பெண்ணுக்கு வந்து சார் எப்பயுமே பொருள்.